இறால் வாங்குனீங்கன்னா இந்த மெத்தடில் இறால் கிரேவி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அந்த இறால் கிரேவி எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கிடுங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பெரிய வெங்காயத்தை ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணி அதே எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கணும். கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகுறது வரை நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்து ரெண்டு தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர லெவலில் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி பிரிஞ்சு வரணும். அதுக்கப்புறம் மசாலா போடலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா. என்கிட்ட காஷ்மீரி சில்லி பவுடர் இருந்து அதனால் அதையும் போட்டுக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற இறாலை போட்டு நல்லா வதக்குங்க. தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இறால்ல இருந்தே தண்ணி நிறைய வரும். அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு நல்லா வேகட்டும். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பார்த்தா நிறைய தண்ணி விட்டுருக்கு. அதுக்கப்புறம் ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தேங்காய் பால் நான் எடுத்து வச்சுருந்தேன். அதையும் ஊற்றி நல்லா வேக விட்டுக்கிடலாம். இப்போ தண்ணியாக இருக்கிற போல் இருக்கும். கொஞ்சம் கெட்டியாகி கூட்டு பருவத்துக்கு வரட்டும். நல்லா வேகட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து கொஞ்சம் கட்டியான குழம்பு போல் வரும். இந்த டைமில் தேவையான அளவு நல்ல மிளகு தூள் போட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நம்மளுக்கு சுவையான இறால் கிரேவி ரெடி. நீங்களும் இந்த இறால் கிரேவியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ரொம்ப நல்லாவே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.